Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். அல்லேலூயா. நல்ல கவனிங்க இந்த வசனத்தை. பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, பரலோகத்தில் யார் வாசமாக இருக்கிறார்? இயேசு. அல்லேலூயா. அப்போ நாம் எங்கே கண்களை ஏறெடுக்கணுமா? பரலோகத்தில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம் கண்களை ஏறெடுக்கும் பொழுது ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. இதோ வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமாய் போலவும். பாருங்க, ஒரு வேலை செய்கிற ஒரு யாராக இருந்தாலும் ஒரு இடத்துல வேலை செய்யும் பொழுது எஜமான் எஜமாட்டியை அவங்கள் நோக்கி கொண்டிருக்கிறாங்க. இப்போ மாதம் முடிஞ்ச உடனே எப்பொழுது சம்பளம் நமக்கு சேலரி கொடுப்பாங்க, அதை வாங்கி நம்ம குடும்பத்தை நடத்த வேண்டுமே என்று சொல்லி அந்த சேலரியை எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க, எஜமானை நோக்கி கொண்டு இருப்பாங்க. ஒருவேளை ஒரு ஒரு நாள் லேட் ஆகிட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நோக்கி கொண்டிருப்பாங்க, எப்போ நமக்கு கிடைக்கும். அப்போ பாருங்க, அப்போ வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ வேலைக்காரர்கள் எப்படி எஜமானை அந்த ஒரு அந்த மாதம் முடிஞ்சவுடன் சேலரி எப்போ வரும் வரும் என்று சொல்லி நோக்கி கொண்டிருக்கிறார்களோ, அதே போல என்ன செய்யணுமா? எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்கிறவரை, இயேசு நமக்கு இரக்கம் செய்கிறவரை நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி கொண்டு இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒரு வே ஒரு வசனம் சொல்லுகிறது, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெட்கப்பட்டு போனேன்னு. அப்ப அவருடைய நம்ம என்ன செய்யணுமா? நம்முடைய கண்கள் அவரை நோக்கி, இயேசுவை நோக்கி கொண்டு இருக்க வேண்டும். அவர் நமக்கு இரக்கம் செய்கிற வரை, அவர் நமக்கு பதில் கொடுக்கிற வரை நம்முடைய கண்களை ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய எஜமானாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறார். இரக்கம் மட்டும் இல்லை, அவருடைய கிருபையை நமக்கு கட்டளை கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்கள் ஒரு நாளும் மறக்காதீங்க. பாருங்க, வேலைக்காரியின் கண்கள் தங்கள் வே பாருங்க வேலைக்காரின் கண்கள் தங்கள் எஜமான்கள் கையை நோக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும். அப்போ ஒரு வேலை செய்கிறவர்கள் எஜமாட்டி எஜமானை பார்த்து கொண்டிருக்க, அப்போ அதிலும் மேலான நம்முடைய எஜமான் இயேசு கிறிஸ்துவை நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார், கிருபை செய்கிறவராக இருக்கிறார், பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டிருப்போம், நமக்கு ஒவ்வொரு நாள் பதில் தந்து கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.